ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபாதமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 19. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதம் 3. நாஹி ஏதஸ்மின் குலே கஷ்சின் நிஹ்சத்வ கிருபணக புமான் பிரத்யாக்யாத பிரதிஸ்ருத்ய யோ வாதாத்தா த்விஜாதயே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, ஹி உண்மையில், ஏதஸ்மின் இதில், குலே வம்சத்தில், கஷ்சிய எவரும், நிஹ்சத்வ ஏழை மனம் கொண்டவர், கிருபண கருமி, புமான் எவரும், பிரத்யாக்யாதா மறுத்து, பிரதிருஸ்ருத்ய கொடுப்பதாக வாக்களித்த பின், ய வா அல்லது, அதாத்தா தானம் செய்யாதவராக, த்விஜாதையே பிராமணர்களுக்கு. டிரான்ஸ்லேஷன். இன்று வரை உமது வம்சத்தில் பிறந்த எவரும் ஏழை மனம் கொண்டவராகவோ கர்மியாகவோ இருந்ததில்லை என்பதை நான் அறிவேன். ஒருவரும் பிராமணர்களுக்கு தானம் கொடுக்க மறுத்ததில்லை அல்லது தானம் கொடுப்பதாக வாக்களித்து அதை நிறைவேற்றாமல் விட்டதும் இல்லை. பதம் 4. ந சந்தி தீர்த்தே யுதி ச அர்த்தினா அர்த்திதாக பரான்முக ஏ து அமனஸ்வினோ நிருப யுஷ்மத் குலே யத் யசசா அமலேன பிரஹ்ராத உத்பாதி யதோடுபாகே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந இல்லை, சந்தி உள்ளனர், தீர்த்தே தானம் கொடுக்கப்படும் புண்ணிய இடங்களில், யுதி போர்க்களத்தில், ச கூட, அர்த்தினா பிராமணர் அல்லது சத்திரியர் ஒருவரால், அர்த்திதா கேட்கப்பட்டவர், பரான்முக அவர்களது வேண்டுகோளை மறுத்தவர், ஏ அத்தகையவர்கள், து உண்மையில், அமனஸ்வின அத்தகைய ஏழை மனம் படைத்த இழிவான அரசர்கள், நிருப ராஜனே பலிமகாராஜாவே, யுஷ்மத் குலே உமது வம்சத்தில், யத் இந்த விஷயத்தில், யசசா அமலேன மாசற்ற கீர்த்தியால், பிரகலாத பிரகலாத மகாராஜா, உத்பாதி உதிக்கிறார், யதா போல, உடுப்ப சந்திரன், கே வானில். டிரான்ஸ்லேஷன். பலி சக்கரவர்த்தியே, புண்ணிய தீர்த்தங்களில் பிராமணர்களாலும் போர்க்களத்தில் சத்திரியர்களாலும் யாசிக்கப்பட்டதை தானமாக கொடுக்க மறுத்த ஏழை மனம் கொண்ட ஓரரசன் ஒருபோதும் உமது வம்சத்தில் பிறந்ததில்லை.
மேலும் வானில் பிரகாசிக்கும் அழகிய நிலவை போன்றவரான பிரகலாத மகாராஜனின் இருப்பால் உமது வம்சம் இன்னும் அதிக பெருமையை அடைகிறது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஒரு சத்திரியனின் அடையாளங்கள் ஸ்ரீமத் பகவத்கீதையில் கொடுக்கப்பட்டுள்ளன. தானம் கொடுக்கும் மனப்பான்மை சத்திரியனின் தகுதிகளில் ஒன்றாகும். பிராமணர் ஒருவரால் யாசிக்கப்பட்ட தானத்தை சத்திரியன் ஒருவன் கொடுக்க மறுப்பதில்லை. மற்றொரு சத்திரியனுடன் போர் செய்வதையும் அவனால் மறுக்க முடியாது. அதை மறுக்கக்கூடிய அரசனொருவன் ஏழை மனம் படைத்தவன் கர்மி என்று அழைக்கப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 19. பகவான் வாமனதேவர் பலி மகாராஜாவிடம் யாசித்தல் என்னும் தலைப்பில் பதங்கள் 3, 4 உடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.